இந்த நடிகைகளும் இப்போ போதைப் பொருள் வழக்குல மாட்ட இருக்காங்க. பிரபல பத்திரிகையாளர் கொடுத்திருக்க அதிர்ச்சி தகவல். போதைப் பொருள் யூஸ் பண்ணதா நடிகர் srikanth கைது செய்யப்பட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவையுமே கைது செஞ்சிருந்தாங்க. இந்த கேஸ்ல srikanth உக்கு செஞ்ச ரத்த பரிசோதனையில அவரு போதைப் பொருள் யூஸ் பண்ணிருக்காருன்னு தெரிய வந்திருக்கு. இதை தொடர்ந்து srikanth பேசும்பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய தீங்கிரை திரைப்படத்துடைய சம்பள பாக்கிய கழிக்கிறதுக்காக தான் அந்த திரைப்படத்துடைய ப்ரொடியூசரான பிரசாத் எனக்கு அடிக்கடி இப்படி போதைப் பொருளை கொடுத்து பழக்கி விட்டுட்டாரு. அதனாலதான் நான் போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டேன். நான் மட்டும்தான் போதைப் பொருளை யூஸ் பண்ணனே தவிர அதை யாருக்கும் நான் வாங்கி சப்ளை பண்ணல. அதனால எனக்கு ஜாமீன் வேணும்னு நடிகர் srikanth அவருடைய தரப்பு வாதத்தை முன் வச்சு அவருக்கு ஜாமீனும் கேட்டிருந்தாரு. இந்த நிலையில நடிகர் srikanthுக்கும் கிருஷ்ணாவுக்கும் கொடுத்திருக்க இந்த ஜாமீன் மனுவானது இன்னைக்கு விசாரணைக்கு வருது. srikanth தரப்புடைய வாதத்தை கேட்டு அவருக்கு ஜாமீன் கொடுப்பாங்களா இல்ல இன்னும் நிறைய பேரை விசாரிக்கணும்னு இந்த வழக்கை தொடருவாங்களான்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த நிலையில போலீசார் ஒரு 4 நடிகைகளுடைய பேரை லிஸ்ட்ல எடுத்திருக்காங்கன்னும் இந்த கேஸ்ல அவங்களும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பிரபல பத்திரிகையாளர் இப்போ பேட்டி கொடுத்திருக்காரு. அவங்களுடைய பேரை நேரடியா சொல்லலனாலும் மறைமுகமா பேசிருக்காரு. அவர் சொல்லிருக்கா, அந்த 4 பேர்ல ஒரு நடிகை டாப் ஹீரோஸோட இப்ப ரீசெண்டா திரைப்படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய 40 வயதுலயும் இப்ப அவங்களுக்கு பல ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நடிகையா இந்த மாதிரியான கேஸ்ல மாட்டிருக்காங்கன்னு இப்ப பலரும் ஷாக்ல இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.